முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சுப நிகழ்வுகள் யாவும் தடையில்லாமல் சிறப்பாகவும் செம்மையாகவும் நடந்தேற நாம் கையாள வேண்டிய எளிய தாந்திரீக வழிமுறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, ஏதேனும் ஒரு வளர்ப்பிறையில் வரக்கூடிய வியாழக்கிழமையில் துவங்கி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு தினங்களுக்கு அரச மரத்தடியில் வீற்றிருக்கக்கூடிய விநாயகப் பெருமானுக்கு முப்பத்து மூன்று அல்லது நூத்தி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு என்ற எண்ணிக்கையில் விரலி மஞ்சளால் மஞ்சள் வர்ண பஞ்சு நூலால் மாலை கட்டி குரு ஓரையில் விநாயகப் பெருமானுக்கு அணிவித்து மனதார வழிபாடு செய்து வரக்கூடிய அடியார்களினுடைய சுபகாரியங்கள் யாவும் தடையில்லாமல் நடந்தேறும் என்று ராவண தந்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்தடியார்களே, இந்த நாற்பத்தி எட்டு தினங்களும் விநாயகப் பெருமானை மனதில் நிறுத்தி நாவில் விநாயகப் பெருமானின் திருநாமத்தை ஜபித்துக் கொண்டே விரதமிருந்து செய்து வரக்கூடிய அடியார்களுக்கு அதிகப்படியான பலன் கிட்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் இந்த நாற்பத்தி எட்டு தினங்களும் விநாயகப் பெருமானுக்கு பிரியமான அருகம்புல்லை விநாயகப் பெருமானுக்கு படைத்து பின்பு அந்த அருகம்புல்லை பானமாக செய்து நாம் அருந்தி வருவதும் சிறந்த பலனை தந்தருளும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்தடியார்களே, வினை தீர்க்கும் விநாயகப் பெருமானின் திரு அருளால் சுபகாரியங்கள் யாவும் சுபமாக நடந்தேறும் என்பதை சொல்லிவிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை வந்து சந்திக்கின்றேன். இவ்வளவு ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம் நம சிவாய.